அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணி வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு. இன்றைய தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரையில் 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பல கட்சிகள் தயார் இல்லை என்றே தெரிகிறது. பெரும் கட்சிகள் பல திமுகவோடும் பாரதிய ஜனதாவோடுமே கூட்டணி அமைத்து வருகின்றன. குறிப்பாக அனைத்து தேர்தல்களையும் தனித்து சந்தித்து வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த முறை தனித்தே போட்டியிடுகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, கொங்கு தேசிய மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் அங்கம் வகித்து உள்ளன. பாரதிய ஜனதா கட்சியில் தேமுதிக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, IJK, புரட்சி பாரதம் கட்சி, தமிழக முன்னேற்ற மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. ஆனால் அதிமுகவோடு இதனால் வரையிலும் SDPI என்ற கட்சி மட்டுமே கூட்டணி அமைத்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதேபோன்று பெருந்தலைவர் மக்கள் கட்சி என்ற NR தனபாலின் கட்சி கூட்டணியில் உள்ளதாக தெரிகிறது. மற்றபடி வேறெந்த கட்சியும் அதிமுகவோடு கூட்டணி அமைத்துள்ளதாக இதனால் வரையில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. எனவே அதிமுகவானது 40 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் திட்டத்திற்கு வந்துவிட்டது. அதே சமயத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு ஓரிரு தொகுதிகளை ஒதுக்கி தர திட்டமிட்டுள்ளது. இருப்பினும் கூட பாமகவின் நிறுவனர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தெரிகிறது. ஆனால் பாமகவின் தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி அமைப்பதில் முனைப்பு காட்டி வருகிறார். எனவே இது மதில் மேல் பூனையாக இருந்து வருகிறது. இதேபோன்று மற்ற கட்சிகளோடும் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. தேமுதிக பிஜேபி கூட்டணியில் இருப்பதாக கூறப்பட்டாலும் கூட தேமுதிக தரப்பிலும் அதிமுகவோடு பேச்சுவார்த்தையில் தான் இருந்து வருகிறது. எனவே இவர்கள் கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் ஒரு சில இடங்களில் மாறுதல்கள் நிகழலாம் என்று தெரிகிறது. மற்றபடி இதே வேட்பாளர்கள் போட்டியிடதான் அதிக வாய்ப்புள்ளது. இதனுடைய அடிப்படையில் திருவள்ளுவர் தொகுதியில் முன்னாள் MP doctor Venugopal, Vadachennai தொகுதியில் ராயபுரம் மனோ அல்லது பாலகங்கா, மத்திய சென்னை தொகுதியில் விஜயகுமார், அரக்கோணம் தொகுதியில் திருத்தணி கோ ஹரி அல்லது சுமை தாங்கி ஏழுமலை, ஆரணி தொகுதியில் சேவூர் ராமச்சந்திரன், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், வேலூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் KC Veeramani, Tiruvannamalai தொகுதியில் ஜெயசுதா, கிருஷ்ணகிரி தொகுதியில் முன்னாள் அமைச்சரான KP முனுசாமியின் மகனான KPM Satish, Dharmapuri தொகுதியில் முன்னாள் அமைச்சர் KP அன்பழகனின் மகனான சந்திரமோகன், சேலம் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் செம்மலை அல்லது திரு எடப்பாடியினுடைய வலதுகரமாக செயல்பட்டு வரக்கூடிய இளங்கோவன் இருவரில் ஒருவர் போட்டியிடலாம் என்று தெரிகிறது. செம்மலைக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது என்று கூறப்பட்டாலும் செம்மலைக்கு வயதாகிவிட்டதால் இளங்கோவனே போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. நாமக்கல் தொகுதியில் திரு மோகன், கள்ளக்குறிச்சி தொகுதியில் முன்னாள் MP திரு கே காமராஜ், ஈரோடு தொகுதியில் KP Ramalingam, Kovai தொகுதியில் ஷர்மிளா சந்திரசேகர், பொள்ளாச்சி தொகுதியில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சமீபத்தில் இணைந்த திரு கல்யாணசுந்தரம், திண்டுக்கல் தொகுதியில் நத்தம் விஸ்வநாதனின் மருமகனான திரு கண்ணன், கரூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar அல்லது சின்னசாமி இவர்களில் ஒருவர் போட்டியிடலாம் என்று தெரிகிறது. MR விஜயபாஸ்கருக்குத்தான் அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. திருச்சி தொகுதியில் முன்னாள் MP திரு குமார், பெரம்பலூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் திரு NR Sivapathi, Cuddalore தொகுதியில் மாவட்ட செயலாளரான திரு சொரத்தூர் ராஜேந்திரன் அல்லது முன்னாள் எம்பியான திரு சத்யா பன்னீர்செல்வம் போட்டியிடலாம் என்று தெரிகிறது. இதில் சொரத்தூர் ராஜேந்திரனுக்கே அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சிதம்பரம் தொகுதியில் முன்னாள் MLA Murughuraman, Nagapattinam தொகுதியில் திரு சரவணன், தஞ்சாவூர் தொகுதியில் திரு மா சேகர், சிவகங்கை தொகுதியில் திரு ராஜ் சத்தியன், தேனி தொகுதியில் திரு சப்தி வினோ, விருதுநகர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் திரு மாப்பா பாண்டியராஜன், ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் மற்றும் முன்னாள் எம்பியான திரு அன்வர் ராஜா, தூத்துக்குடி தொகுதியானது பெருந்தலைவர் மக்கள் கட்சியான NR தனபாலுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஒருவேளை அவர் தூத்துக்குடி தொகுதியை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் சண்முகநாதனின் மகனான திரு ராஜா அவர்கள் போட்டியிடலாம் என்று தெரிகிறது. தென்காசி தொகுதி புதிய தமிழகம் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பிஜேபி கூட்டணியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வந்து சேர்ந்தால் அங்கு அக்கட்சியினுடைய தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடலாம். ஒருவேளை அவர்கள் போட்டியிடவில்லை என்றால் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சரான திரு ராஜலட்சுமி அல்லது PJ Thileepan அவர்கள் போட்டியிடலாம். திருநெல்வேலி தொகுதியில் திரு இன்பதுரை, நீலகிரி தொகுதி ஸ்டார் தொகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுகவின் சார்பில் திரு ஆ ராசா அவர்கள் போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு எல் முருகன் அவர்கள் போட்டியிடுகிறார். எனவே அங்கு வலிமையான வேட்பாளரான ஜெயசீலனை நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. மயிலாடுதுறை, விழுப்புரம், காஞ்சிபுரம் போன்ற தொகுதிகளுக்கு இதுவரையிலும் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்படவில்லை என்று தெரிகிறது. நன்றி.